ஹாய் வியூவர்ஸ், வணக்கம். நம்ம சேனலுக்கு முதல் முறையாக வரோம்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போகிற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் தொடர்ந்து வந்துட்டு இருக்கும். நான் வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம என்ன பதிவு பார்க்க போகிறோம்னாக்கா, கணவன் மனைவி வசியம், காதல் வசியம், காதல் திருமணம் செய்ய இதுக்கெல்லாம் மை கிடைக்கும். மை வேணுங்கிறவங்க நம்மளை கான்டாக்ட் பண்ணுங்கள். கீழே கொடுத்துருக்க பாருங்கள், தமிழ்நாட்டில் கீழே கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன், அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். அதே போல் எப்போ வேணும் என்ன வேணும்னு சொல்லுங்கள். முதல்ல நம்மளை கான்டாக்ட் பண்ணுற எல்லாருமே ஊர் பேர் டீட்டெயிலாக சொல்லிவிட்டு வாட்ஸ்அப்பில் கான்டாக்ட் பண்ணுங்கள். அதாவது வந்து என்னன்னாக்கா, எந்த ஒரு விவரமே இல்லாமல் எனக்கு மை வேணும்னு மட்டும் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுறீங்க. அது வந்து எப்படின்னு நான் என்னத்தை சொல்ல, உங்கள் ஊர் பேர் இந்த பிரச்சனை, இதுக்காக மை வேணும், இதுக்காக மருந்து வேணும்னு சொல்லி கேளுங்க. அதை நான் தரேன், இல்லைன்னு சொல்லலை. உங்களை பற்றின விவரத்தை சொல்லிவிட்டு கேளுங்க, சரிங்களா? இதே போல் மை மருந்து வேணுங்கிறவங்க உங்களோட ஃபோட்டோ டீட்டெயில் கொடுத்தா தான் நான் அதையும் த அனுப்ப முடியும். ஃபோட்டோ டீட்டெயில் அனுப்பாமல் நான் கொடுத்தாக்க நாளைக்கு அது வந்து ஒரு இல்லீகல் ப்ராப்ளம், சட்ட சிக்கல் வந்துடும். அதனால் நாக்கா ஊர் பேர் டீட்டெயிலாம் சொல்லிவிட்டு யாருக்காக வேணும் எதுக்காக வேணும் அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் ஃபோட்டோவெல்லாம் அனுப்பிச்சிட்டு நீங்கள் கேளுங்க, நான் தரேன், இல்லைன்னு சொல்ல கிடையாது. எனக்கு அதே போல் ஃபோட்டோ இருந்தால் தான் உங்களுக்கு அதை நான் அவங்க பேர் ஃபோட்டோ இதெல்லாம் வச்சு உரு ஏற்றி கொடுக்க முடியும். ஃபோட்டோ பேர் இல்லாமல் கொடுக்க முடியாது, சரிங்களா? இதுக்கு இன்னொரு காரணமும் உண்டு. அதுக்காக என்னன்னாக்கா உங்களோட பேர் ஊர் டீட்டெயிலாம் சொல்லிவிட்டு நம்மளை கனெக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு கண்டிப்பாக ஹெல்ப் பண்ணுறேன். அதே போல் என்னாக்கா இந்த சந்தேகப்படுற ஆளுங்க தயவு செஞ்சு எனக்கு கொரியர் அனுப்ப முடியுமா முடியாதுன்னு கேட்குற ஆளுங்க தயவு செஞ்சு கண்டெக்ட் பண்ணாதீங்க. நம்பிக்கை இருக்கிறவங்க மட்டும் நமக்கு பணத்தை அனுப்பிச்சிட்டு ஸ்க்ரீன்ஷாட் போடுங்க. நான் உங்களுக்கு ஒரு வாரத்தில் கொரியர் கிடைக்கிற மாதிரி ஏற்பாடு பண்ணுவேன். மேக்ஸிமம் மூணு நாள், ஒரு நூறு கிலோமீட்டருக்குள்ளே இருக்கிறது மூணு நாளுக்குள்ளே ரீச் ஆகிடும். அதை தாண்டிட்டால் அதிகபட்சமாக ஒரு ஒரு வாரம் ஆகிடும், அவ்வளோதான், வேறு ஒன்றும் கிடையாது, சரிங்களா? நம்ம மேலே நம்பிக்கை இருக்கிறவங்க நீங்கள் நம்மளை தொடர்பு கொள்ளுங்கள். நம்பிக்கை இல்லாதவங்க தயவு செஞ்சு யாரும் கண்டெக்ட் பண்ண வேணாம். அதே போல் கள்ளக்காதலுக்கு யாரும் நீங்கள் கண்டெக்ட் பண்ணாதீங்க, அதையும் சொல்லிக்கிறேன். அதே போல் என்னன்னாக்கா தெளிவான அட்ரஸ்ஸு சரியாக உங்கள் கைக்கு கொரியர் ரீச் ஆகணும், அந்த மாதிரி அட்ரஸாக கொடுங்க. அப்போ தான் நான் கொரியர் அனுப்ப முடியும். அதே போல் சில பேர் கொரியர்காரங்க ஏரியாவுக்கு ரீச் ஆன பிறகு கொரியர் ஆஃபீஸ்லேருந்து கால் பண்ணுறாங்க. சில பேர் கால் பிக்கப் பண்ண மாட்டேங்கிறீங்க, கொரியர் எனக்கு ரிட்டர்ன் வந்துடுது. தயவு செஞ்சு அது மாதிரி பண்ணாதீங்க. உங்கள் மேலே மிஸ்டேக்கை வச்சுட்டு கொரியர் எனக்கு வரல, கொரியர் எனக்கு வரல, நீங்கள் அனுப்பிட்டீங்களா இல்லையான்னு கேட்டு தொந்தரவு பண்ணுறீங்க. தப்பு உங்கள் பேரில் இருக்குது. கொரியர் அந்த ஏரியாவுக்கு ரீச் ஆகியும் கால் பண்ணுற போது நீங்கள் பிக்கப் பண்ணலனாக்கா கொரியர் ரிட்டர்ன் வரதான் செய்யும். தப்பு உங்கள் பேரில் இருக்குது. அதனால் தயவு செஞ்சு மொபைல் வச்சுக்கிறீங்க, ட்ரூ காலர் தயவு செஞ்சு அப்டேட் பண்ணிக்கோங்க. ட்ரூ காலர் இன்ஸ்டால் பண்ணிக்கோங்க. அப்போ தான் யார் கூப்பிட்றாங்க என்ன ஏதுங்கிறது தெரியும். ட்ரூ காலர் இல்லாமலே நிறைய பேர் எனக்கு கொரியர் ஆஃபீஸில் கால் பண்ணுறாங்க, அது புது நம்பர்ன்ட்டு எடுக்க மாட்டேங்கிறீங்க. தயவு செஞ்சு எல்லாருமே ட்ரூ காலர் அப்டேட் பண்ணிக்கோங்க. அதே போல் நாங்கள் கொரியர் ஆஃபீஸில் கால் பண்ணால் கால் கொஞ்சம் ரெஸ்பான்ஸ் பண்ணுங்கள். அப்போ தான் கொரியர் உங்கள் கைக்கு வரும். நான் கிட்டத்தட்ட ஒரு ஆறு ஏழு கொரியர் எனக்கு ரிட்டன் வந்துருச்சு. தூத்துக்குடி கொரியர், தூத்துக்குடிக்கு ஒரு கொரியர் போட்டேன். அவங்க கால் பிக்கப் பண்ணாமல் விட்டதுனால எனக்கு கொரியர் ரிட்டன் வந்துருச்சு. அதே போல் எனக்கு பாண்டிச்சேரிக்கு போட்ட கொரியர் என்னாச்சாங்க, அவங்க என்னன்னாக்கா கால் வந்து போகலை, Not available அப்படின்னு சொல்லி வருதுன்னு சொல்லிட்டு அவங்களும் கொரியர் ரிட்டன் போட்டாங்க. இது மாதிரி கிட்டத்தட்ட கொரியர் தயவு செஞ்சு மொபைல் நம்பர் கரண்ட்டில் ஆக்டிவேட்டில் இருக்கிற நம்பராக கொடுங்க. ஆக்டிவில் இருக்கணும் அப்படின்னா தான் கொரியர் ஆஃபீஸ் வந்து கால் பண்ணால் உங்களுக்கு கொரியர் வந்து ரீச் ஆகும். இது வந்து யாரும் பண்ண மாட்டேங்கிறீங்க. அதனால் என் பேரில் குறை சொல்கிற மாதிரி இருக்கக்கூடாது, சரிங்களா? ரெண்டு நாளாக கணவன் மனைவி வசியம், காதல் வசியம், காதல் திருமணம் செய்ய நினச்சவங்க உங்ககிட்ட வந்து பேச, அதாவது என்னாக்க தவறான நோக்கத்தில் பணம் கொடுத்தது போனது, வாங்கினது போனது, இந்த மாதிரி விஷயங்களுக்கு அவங்களால ஒரு சில காரியங்கள் ஆகணும். அந்த மாதிரி தவறான நோக்கத்துக்கு கிடையாது, மற்ற விஷயங்களுக்காக அவங்க உங்கள்கிட்ட வரணும், உங்களால் அந்த காரியங்கள் சக்ஸஸ் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்க நம்மளை கான்டாக்ட் பண்ணுங்கள். அதுக்கு என்னென்னாக்கா மை மருந்து ரெண்டுமே நம்மள்கிட்ட இருக்குது. ரெண்டையும் நல்லா அவசியம் பண்ணக்கூடியது கிடைக்கும், சரிங்களா? இப்போ மையோட விலை ரேட்டு ஏறிடுச்சின்னா பொருளாதார நெருக்கடி இருக்கிறதுனால பொருள் இப்போ நான் வெளியில் வாங்கி செய்கிறதுனால மையோட விலை ஏறிடுச்சு. மையோட விலை ஆயரூபா, மருந்தோட விலை வந்து ஆயிரத்தி இரநூறுபா. அதனால் ஏறிடுச்சு. தயவு செஞ்சு யாரும் இந்த பழைய ரேட்டுக்கு கேட்காதீங்க. பழைய ரேட்டுக்கு இப்போ என்னால் கொடுக்க முடியாத சூழ்நிலை. அது மே மாதத்துக்கு அப்புறம் தான் பழைய ரேட்டுக்கு கொடுக்க முடியும், இப்போதைக்கு கொடுக்க முடியாது. மையோட விலை ஆயரூபா, மருந்தோட விலை ஆயிரத்தி இரநூறுபா. வேணுங்கிறவங்க நம்மளை வந்து கான்டாக்ட் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு கொரியருக்கு போட்டு கையில் சீக்கிரம் கிடைக்கிற மாதிரி ஏற்பாடு பண்ணிடுறேன். தயவு செஞ்சு டைம் பாஸுக்கு மட்டும் யாரும் கால் பண்ணாதீங்க, டவுட்டு கேட்குறதுக்கு கால் பண்ணாதீங்க, சரிங்களா? எது வந்தாலும் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள், வாட்ஸ்அப்லேயே நான் ரிப்ளை பண்ணிடுறேன். எனக்கு பேச நேரம் இருக்காது, நான் பேசி யாருக்கும் எனர்ஜியை வேஸ்ட் ஆக்க விரும்பலை. அதனால் என்ன சொல்கிறேன்னாக்கா வாட்ஸ்அப் பண்ணுங்கள், வாட்ஸ்அப்லேயே ரிப்ளை பண்ணிடுறேன். கன்ஃபார்மாக எனக்கு பணம் யார் அனுப்புகிறீங்களோ பணத்தை அனுப்பிட்டு நம்பிக்கை பெற்று சொல்கிறவங்களை மட்டும்தான் நான் கால் அட்டன் பண்ணி பேசுவேன். சும்மா டைம் பாஸுக்கு பேசுகிறவங்களுக்கு வாட்ஸ்அப் சேட்டிங் மட்டும்தான். பணம் அனுப்பிட்டு நமக்கு ஸ்க்ரீன்ஷாட் போட்டதுக்கப்புறம் தான் யார் காலும் நான் அடுத்து பேசுவேன், அவங்களும் ரிப்ளை பண்ணுவேன், சரிங்களா? மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ நான் போகிற வீடியோ உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் வந்துட்டுருக்கும். நன்றி, வணக்கம்.